வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பது கிளைரிசிடியா மேக்குலேட்டா என்று சொல்லக்கூடிய விவசாய தகரை. இது மிக முக்கியமான பசுந்தாள் இலை உரம். இதை வ வயல்களில் நம்ம பசுந்தாள் இலை உரமாக பயன்படுத்தலாம். ஆடு மாடுகளுக்கு மிக முக்கியமான ஒரு தீவனப்பயிர். இந்த கிளைரிசிடியாவை நம்ம வரப்பில் பத்து அடிக்கு ஒன்று வச்சோம் அப்படின்னம்னா எலி தொல்லை இருக்காது. அதாவது நெல் வயல் நட்டோம் அப்படின்னம்னா வயலில் எலிகள் வராது. இது மிக மிக முக்கியமான ஒரு பசுந்தாள் இலை உரம். இதை தீவன பயிராகவும் பயன்படுத்தலாம். இதை வரப்பில் வச்சோம்னா எலியும் வராது. இந்த கிளைரிசிடியாவை நிறைய பேர் உயிர் வேலியாகவும் பயன்படுத்துவாங்க. இந்த பசுந்தாள் இலை உரங்களை நம்ம வரப்பில் இது மாதிரி பத்து அடி இடைவேளை ஒன்று வச்சோம்னா இந்த வேர்லேருந்து ஒரு வாசனை திரவியம் வரும். இந்த வாசனை திரவியத்தினால வயலுக்குள்ளே எலி வராது. நன்றி, வணக்கம்.